திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிற செய்திகளை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே கடந்த 9 மாதங்களிலே சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள் சுமார் 414 முறைப்பாடுகள் கடந்த 9 மாதங்களில் மாத்திரம் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அந்த குறிப்பிட்ட அமைப்பிற்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கடந்த ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கிலும் சுமார் 7677 புகார்கள் இதற்காக பெறப்பட்டிருக்கிறதாம். ஆகவே இப்படிப்பட்ட குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்றும் சுமார் 192 மிக கொடிய குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் பாலியல் அத்துமீறல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபைக்கு 7677 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு ஆணைய சட்டம் தொடர்பான 6296 முறைப்பாடுகளும் சிறுவர்கள் பாதுகாப்பு ஆணைய சட்டம் தொடர்பான 1381 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகள் பெறப்பட்டன. இதில் 1176 முறைப்பாடுகள் உள்ளன. சிறுவர்கள் பாதுகாப்பு ஆணைய சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட முறைப்பாடுகளில் 49 பாலியல் அத்துமீறல்கள் தொடர்பானவை, 111 குழந்தை தொழிலாளர் தொடர்பானவை மற்றும் 203 யாசகம் எடுப்பது தொடர்பானவை என்று கூறப்படுகிறது. சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்துடன் தொடர்பில்லாத பிற முறைப்பாடுகளில் 62 இளம் பிராய கர்ப்பங்கள் தொடர்பானவை. சிறுவர்களுக்கு எதிரான பல்வேறு முறைப்பாடுகள். மேல் அதிகமாக சிறுவர்களுக்கு எதிரான சைபர் மிரட்டல் தொடர்பாக 102 முறைப்பாடுகள், வீட்டு வன்முறை தொடர்பான 38 முறைப்பாடுகள், தவறான முடிவுகளுக்கான முயற்சி தொடர்பான 13 முறைப்பாடுகள் மற்றும் கருக்கலைப்பு தொடர்பான ஒரு முறைப்பாடு ஆகியவை பெறப்பட்டதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பான 83 முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. இதில் 27 முறைப்பாடுகள் குழந்தைகளை போதைப்பொருள் போக்குவரத்துக்கு பயன்படுத்துவது தொடர்பானவை மற்றும் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போதைப்பொருள் கடத்துவது தொடர்பான 3 முறைப்பாடுகள் அடங்கும். இதற்கிடையில் சிறுவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகும் போக்கு இருப்பதாக களுத்துறை மாவட்டத்திற்கு பொறுப்பான துணை காவல் ஆய்வாளர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குழந்தைகளுக்கு எதிரான அல்லது சிறுவர்களுக்கு எதிரான இப்படிப்பட்ட அதிகரிக்கும் குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்பட, குழந்தைகள் பாதுகாக்கப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளும் குற்றங்களும் அதிகரித்து வருகிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டிலே ஆண்டவரே சுமார் 7677 ஆண்டவரே சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக ஆண்டவரே தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகாரப்பூர்வமான அந்த சபையிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறதை எண்ணி பாரத்தோடு இதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக ஆண்டவரே குழந்தைகளுக்கு எதிரான பல்வேறு பாலியல் குற்றங்களும் அதிகரித்து வருகிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த ஒரு குழந்தையும் ஆண்டவரே தகப்பனை தங்கள் வீடுகளிலேயே பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய முடியாத சூழ்நிலையை நாங்கள் உணர முடிகிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, இந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து எங்களுடைய தேசம் ஆண்டவரை விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே தகப்பனே. ஒரு நாட்களிலே ஏமி கார்மைக்கேல் அம்மையார் ஆண்டவரே தகப்பனே எங்களுடைய தேசத்துக்கு வந்து ஆண்டவரே பெண்கள், குட்டி பிள்ளைகள் ஆண்டவரே சின்ன பெண் குழந்தைகள் தேவதாசி முறைக்கு உட்படுத்தப்படுகிற சூழ்நிலையை மாற்றும்படியாக ஆண்டவரே எவ்வளவு அர்ப்பணிப்புள்ள ஆண்டவரை காரியங்களை செய்து ஆண்டவரை டோனாவூர் மையத்தை ஏற்படுத்தினார்கள். ஆண்டவரை தகப்பனை இப்படிப்பட்ட ஆண்டவரை சூழ்நிலையில் இன்றைக்கும் குழந்தைகள் இருப்பதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே நீர்தாமே மனம் இறங்கி ஆண்டவரே பல்வேறு ஆண்டவரே குழந்தை ஆண்டவரே தொழிலாளர் முறையிலே அகப்பட்டிருக்கிற குழந்தைகள் ஆண்டவரே தகப்பனே இன்னும் வீடுகளிலே வேலை செய்து கொண்டு ஆண்டவரே வன்முறையில் ஆண்டவரே தகப்பனை பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே பாலியல் குற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற குழந்தைகள், விபச்சார விடுதிகளில் விற்கப்பட்டிருக்கிற குழந்தைகள், பிச்சை எடுக்கும்படி பயன்படுத்தப்படுகிற குழந்தைகள் ஆண்டவரே தகப்பனே சிறு வயதிலேயே ஆண்டவரே வேலை செய்யப்படும்படி விற்று போடப்பட்டிருக்கிற குழந்தைகள் ஆண்டவரே பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகள், கர்ப்பத்திலேயே அழிக்கப்படுகிற குழந்தைகள் என்று சொல்லி ஒவ்வொரு குழந்தையும் ஆண்டவர் எவ்வளவு வேதனையை அனுபவிக்கிறது என்பதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட, இவைகளை தூண்டுகிற பொல்லாத ஏரோதின் வல்லமைகள், பார்வோனின் ஆவிகள், ஆண்டவரே வலு சர்ப்பத்தின் தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தைகள் பாதுகாக்கப்பட, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.